அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதிய்யதுல் முஸ்லிமீன் ஃபீ தஜ்வீதில் குர்ஆன் என்ற கிதாபிலே இன்று நாம் பார்க்க உள்ள பாடம் தஷ்தீதுள்ள நூன் மீமின் சட்டம். இது மிக இலகுவாக விளங்குவதற்குண்டான சட்டம் என்றாலும் அமல்படுத்த வேண்டும். எல்லாத்துக்கும் தெரியும், ஆனால் இது அமல் செய்கிறதே இல்லை. ரொம்ப லேசாக இருக்கக்கூடிய ஒரு சட்டம். அது என்ன? நூன் மீம், இதுக்கு மேலே தஷ்தீத், தஷ்தீத் என்று சொல்லுவாங்க, ஷத்துன்னு சொல்லுவாங்க. தஷ்தீது வந்துருச்சுன்னு சொன்னாவே ஒன்றா செய்யணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த இதில் சட்டம் முன்னாடி உள்ள எழுத்து, பின்னாடி உள்ள எழுத்து, ஜபரா ஜேரா என்பதெல்லாம் எதையுமே பார்க்க தேவையில்லை. நூனுக்கும் மீமுக்கும் தஷ்தீது வந்து விட்டால் உன்னா செய்து ஓத வேண்டும். உன்னாண்டா என்ன? சப்தத்தை மூக்கந்தண்டில் கொண்டு போகணும். சப்தத்தை மூக்கந்தண்டில் கொண்டு போகணும். கொண்டு போய் ஒரு அலிஃப் அளவிற்கு நீட்டணும். ஒரு அலிஃப் அளவிற்கு நீட்டி ஓதுவதற்கு ஒன்னா என்று சொல்லப்படும். உதாரணமாக இன்ன அம்ம, இன்ன அம்ம என்று ஒரு அலிஃப் அளவிற்கு நீட்டி ஒன்னா செய்து ஓதுவதற்குரிய இந்த சட்டத்தை நாம் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.